வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாதாரணமான மனிதர்கள் அசாதாரணமான கதைகள். சில மக்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச ஹீரோஸ் நம்ம மூவிஸில் பார்த்துருக்கலாம், நாடகத்தில் பார்த்துருக்கலாம். மற்றபடி ஒரு நிஜ வாழ்க்கையில் சில ஹீரோஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து நம்ம க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க, பக்கத்து ஊரில் இருப்பாங்க, ஏற்பட்ட மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வகையில் உதவிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றியெல்லாம் நம்மளுக்கு வந்து பொதுவாக அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனால் வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி தான் நம்ம வரப்போகிற வீடியோஸில் இடையிடையில பார்க்க போகிறோம். அப்படி ஒரு பட்ட ஒரு மனிதர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபேமஸான மனிதர் தான். சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது, சில பேர்த்துக்கு மோஸ்ட்லி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பினராத் போரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். யார் அந்த பையன், எப்படி, என்ன, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பினோத் இந்த பினோத் போரோ என்ற பையன் யாருன்னா, assam மாவட்டத்தில் நாக்கோன் மாவட்டத்தில் சாரி assam மாநிலத்தில் நாக்கோன் மாவட்டத்தில் கற்பி மலை பகுதியில் ஒரு சப்பலான்னா ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் நைட்டு ஒரு பையன் தூங்கி கிடக்குறான். அவன் கனவுல வந்து ஒரு யானை வந்து குழிக்குள்ளே விழுந்த மாதிரியும் அது கத்தி கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு சவுண்டு கேட்குது. உடனே அவன் எந்திரிச்சு அவங்க அப்பாவை எழுப்புறான், அவங்க அண்ணனை எழுப்புறான். அந்த மாதிரி அப்பா, அந்த மாதிரி ஒரு யானை வந்து குழிக்குள்ளே விழுந்துருச்சு, வாப்பா காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு. தம்பி தூக்கத்தில் உளராதரா, தூங்குடா, கனவு கன்றப்படான்னு சொல்லி அவங்க அப்பாவும் அண்ணனும் அவன் தூங்க வைக்கிறாரு. அடுத்த நாள் விடியுது. விடிய பிறகும் எல்லாரும் ஊர் மந்தைக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கிணத்துல ஒரு குட்டி யானை விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா உள்ளே எட்டி போய் பார்த்தா ஒரு குட்டி யானை விழுந்திருக்கு. அதை தூக்குறாங்க. தூக்குனோடனே அந்த குட்டி பையன் ஓடி போய் அந்த க யானையிட்ட போய் தொட்டு பார்க்குறான். இப்போ நம்மளே சில பேர் நம்மளுக்கே தெரியும், நம்ம ஒரு சிறு வயதில் இருக்கும்போது பூரா ஒரு குட்டி யானையை குட்டி நாய்க்குட்டியை தூக்கிட்டு வருவோம், ஒரு கோழி குஞ்சை தூக்கிட்டு வந்து வளர்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ அந்த பையன் சொல்கிறான், அவங்க அப்பாடா எப்பா நான் தான் சொன்னேன்ல நைட் எனக்கு இந்த குட்டி யானை கத்துறது கேட்டுச்சுப்பா கேட்டுச்சுப்பான்ட்டுன்னு. அவங்க அப்பா சொல்கிறாரு, சரி ஓகே சின்ன பையன் ஏதோ இது பண்ணுறான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அவங்க அண்ணன் எல்லாரும் சிரிக்கிறாங்க. இது இப்படி காலங்கள் போகுது. அந்த பையன் ஒரு கட்டத்துக்கு மேலே வரான். அவனுக்கு அந்த விலங்குகள் மேலே ரொம்ப ஆர்வமாக ஆகுது. முக்கியமாக அந்த பாம்புகளை பற்றி அதிகமாக ஆர்வமாக அவனுக்கு வருது. அவன் என்ன பண்ணுறான்னா, சிறு வயதுலேயே பாம்பு பிடிக்க கற்றுக்கிறான். சின்ன சின்ன பாம்பை பிடிக்கிறான், அப்புறம் பெரிய பாம்பு பிடிக்கிறான், அப்புறம் விஷ பாம்புகள் எல்லாத்தையும் அவன் பிடிக்கிறான். பயமே இல்லாமல் பிடிக்கிறான். ஒரு கட்டத்தில் ராஜநாகமே பிடிக்கிற அளவுக்கு அவன் அதில் கைதேர்ந்து ஒரு பெரிய ஆளாயிட்டான். ஸோ அவனை சுற்றி வட்டார இருக்கிற ஊர் மக்கள்லாம் இவனை தான் கூப்பிடுவாங்க.
வந்து ஒரு பாம்பு பிடிக்கிறனாலுமே இவனை தான் கூப்பிடுவாங்க. இவனை வந்து டூலு டூலு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் வந்து செல்லமாக கூப்பிடுவாங்க, டூலுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்க போப்புற இவன் ஒரு பதினெட்டு வயசுல வந்து இது வந்து நம்ம தனியாக பண்ணுறதுக்கு போல ஒரு ஆர்கனைசேஷனோட சேர்ந்து பண்ணலாம், அதுக்கு எப்படி பிடிக்கலாம். முதல் வந்து அவன் கையில தான் பிடிப்பான், ஒரு சேஃப்டி எதுவுமே எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமலே கையிலே பிடிக்கிறது, அது அப்புறம் அதை கொண்டு போய் காட்டுக்குள்ளே விடுறது, இல்லாட்டி வனத்துறையிட்ட போய் ஒப்படைக்கிறது, இந்த மாதிரி தான் அவன் பண்ணிக்கிருந்தான். ஒரு ஆர்கனைசேஷனாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் green guard nature of association அப்படின்னு சொல்லிட்டு green guard nature of association சொல்லிட்டு ஒரு என்ஜிஓவில் போய் ஜாயின் பண்ணுறான். ஜாயின் பண்ண பிறகும் அவன் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பிடி கொடுத்து அது மூலமாக பிடிக்க ஆரம்பிக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் எந்த ஒரு ஒரு விலங்குகளுக்கு எது தேவைப்பட்டாலோ ஒரு விலங்குகள் மா பிரச்சனை ஏற்பட்டாலோ இவனுக்கு தான் ஃபோன் நம்பர் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா இவன் நம்பரை வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களிலும் இவன் நம்பரை வந்து எல்லாத்துக்கும் ஊருக்கு தெரிய ஊருக்கு தெரிகிற மாதிரி பொது இடத்துல அவன் நம்பரை எழுதி போட்டு வந்துடுவான். இப்படி போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஒரு கிராமத்துல வந்து ராஜநாகம் வந்துருச்சு, பிடிக்க வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மால் வினோத் போறான். வினோத் போனோடனே அங்கே போய் பார்த்தா ராஜநாகத்தை மக்கள் இருபது அடி ராஜநாகம், மக்கள் அதை கல்லை கொண்டு வச்சு அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் போய் நிப்பாட்டுறான். ஆனால் மக்கள் வந்து அதை இவன் பேச்சை கேட்க மாட்டுறாங்க. நான் பிடிக்கிறேன்னு சொன்னாலுமே அவன் கேட்க மாட்டுறாங்க. அதை கல்லை வச்சு அடிச்சு கொல்லணும், அது ஆபத்து அப்படின்ற மாதிரி அடிச்சு கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்து மேலே இவன் என்ன பண்ணிட்டான், இவனும் உள்ளே போய் அந்த பாம்பை மறைச்சு நிற்கிறான். பாம்பு ஒரு ரெண்டு தடவை குத்திருச்சு ராஜநாகம். கல்லுலாம் இவன் மேலே விழுகுது. ஒரு கட்டத்துல மக்கள்லாம் ஸ்டாப் ஆயிட்டாங்க. என்னடா அவன் பாம்பை காப்பாத்துறதுக்கு போய் பாம்பு கொத்திருச்சு, இருந்தாலும் அவன் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே கல் எறியறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவனை அவன் அந்த பாம்பை பிடிக்கிறான். அவனை அப்படியே முதல்ல சுற்றி தூக்கிட்டு போறாங்க. ஸோ ஒரு ஒரு விலங்கு மேலே ஒரு விலங்குகளோ பறவைகளோ எது மேலமோ ஒருத்தர் வந்து உயிர் தன் உயிருக்கு மேலே வந்து பாதுகாக்கணும்னு நினைக்க போகிற அந்த இடத்துல வந்து அவன் சாதாரண மனிதன்ல இருந்து ஒரு வித்தியாசமான மனிதனாக உருவெடுக்கிறான். ஸோ அதை மாதிரி தான் நம்ம வினோத். அதுக்கடுத்து என்ன பண்ணுறான், இப்படி போய்கிட்டே இருக்க போகிற திடீர்னு ஒரு நாள் ஒரு க தகவல் வருது, இந்த மாதிரி ஒரு மிஜிகான்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் ஒரு குட்டி யானையை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த குட்டி யானையை பார்க்க போகிறான். அந்த குட்டி யானை நாலு நாளாக பிடிச்சி வச்சு அந்த யானை யானைக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஊர் மக்கள். அது ஒரு அவங்க வழக்கம் போல். ஸோ அந்த நாலு நாள் அந்த யானை குட்டி யானை பட்டியாக தான் பட்னியாக தான் இருக்குது. ஸோ இவன் போய் பேசுகிறான் அந்த மக்கள்கிட்ட. அவங்க இதெல்லாம் வந்து காதிலே வாங்கிக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே வாக்குவாதமாகி அவங்க வந்து இவங்க அந்த ஊர் மக்கள் ஃபுல்லாமே ஆயுதங்களோட கத்தி அருவாளோட இவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே ஓடிட்டான். இருந்தாலும் அவனுக்கு அந்த மனசு இல்லை, அந்த குட்டி யானையை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு காப்பாற்றி ஆகணும்னு ம மனசு இல்லை. உடனே அவன் என்ன பண்ணுறான்னா, காட்டுக்குள்ளே இருந்தே ஒரு இரவு ஒரு மணி ரெண்டு மணி ஆன பிறகும் எல்லாரும் தூங்கின பிறகும் இவன் வந்து அந்த யானை மாதிரியே ஒலி எழுப்புறான். இவன் வந்து இடையில இடையில அந்த பறவைகள் எப்படி ஒலி இதாகுது, மற்றபடி மற்ற விலங்குகள் எப்படி ஒலி எழுப்புது, அதை இடையில இடையில கற்றுக்கிட்டான். ஸோ அவன் அந்த ஒலி எழுப்புறான். அதை பார்த்தோன்னே அந்த குட்டி யானைக்கு நம்ம கூட்டத்துலேருந்து ஏதோ ஒரு பெரிய யானை தான் நம்மளை வந்து கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி யானையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இவன் கத்திக்கிட்டே காட்டுக்குள்ளே முன்னாடி ஓட அந்த குட்டி யானை பின்னாடியே ஓடி வந்துருச்சு. அடுத்த நாள் வந்து அதை வனத்துறைட்ட ஒப்படைச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான அவன் வாழ்க்கையில நட மறக்க முடியாத சம்பவம்னா அந்த மா சம்பவத்தை நம்ம பின்னோத்து சொல்லுவான், சாரி சொல்லுவார். அதுக்கடுத்து என்னன்னா, ஏன்னா மரியாதை கொடுக்கணும்ல இவ்வளோ இது ஒரு இதுன்றனால. ஸோ அதுக்கடுத்து என்னன்னா, இவன் இந்த மாதிரி போகிற இடத்துல ஃபுல்லாமே நம்ம ஆள் கேமரா எடுத்துகிட்டு போவார், ஃபோட்டோ எடுப்பார். இந்த மாதிரி அதை விலங்குகளை போய் காட்டுக்குள்ளே போய் விட போப்பையும் சரி, அதை மேக்ஸிமம் ரொம்ப முதலுதவி சிகிச்சை தேவைப்படுச்சுன்னா அவன் வீட்டுக்கு பின்னாடியே வச்சு முதலுதவி பண்ணுவான். இதுதான் அவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை, எல்லா நாட்களும் இதுதான் வேலை. இப்படி போய்கிட்டே இருக்க போகிற ஒரு கட்டத்தில் வந்து விலங்குகளை ஏன் மனிதர்கள் தாக்குறாங்க அப்படின்றத பற்றி பார்க்க ஆரம்பித்தான். முக்கியமாக மலையோர பகுதிகளில் ஃபுல்லாமே மக்கள் வந்து விவசாயம் காட்டுகளை அழித்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே இருக்கிற காடுகளை தே காடுக்குள்ளே இருக்கிற விலங்குகள் வந்து காடுகளை அழிஞ்சனால முக்கியமாக யானைகள் வந்து வயல்வெளிகளையும் தோப்புக்குள்ளையும் வந்து நாசம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கும் விலங்குகளுக்கும் போராட்டம் இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து இதை பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுறான், ஒரு சுற்று பிரதீப் குமார்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுச்சூழல் அலுவலரோட பேசி ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மலை அடிவார பகுதியில் இருக்கிற பல ஏக்கர் பரப்பளவுள்ள இடத்துல ஃபுல்லாமே மா, பலா, வாழை இந்த மூணு மரங்களை ஃபுல்லாக நடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யானைக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேப்பியர் புல்லுன்னு சொல்லிட்டு ஒரு புல் இருக்குது. ஸோ அந்த புல்லும் அதிகமாக பல ஏக்கர் கணக்கில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த வேலையை ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் மரங்கள் நட்டிருக்காரு. அந்த மலைகள் எங்கெங்கெல்லாம் அந்த பாதிப்புகள் இருக்கோ அந்த சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாமே மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் யானைகளுக்கும் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அந்த மலை அடிவாரத்திலேயே சுற்றி இந்த இதெல்லாம் நட்டு வச்சிருக்காரு. புல், அந்த நேப்பியர் புல், மா, பலா, வாழைன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கட்டத்து மேலே யானைகள் வருது, அங்கேயே சாப்பிடுது, சாணம் போடுது, திருப்பி விதைகள் முளைக்குது, அதுவே ஒரு பெரிய தோப்பாக மாறுது. மனிதர்களை டிஸ்டர்ப் பண்ணலை, மனிதர்களும் யானைகளை டிஸ்டர்ப் பண்ணலை. இது வந்து ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு எக்கோ சிஸ்டம் மாதிரி சூப்பராக ஒர்க் ஆகுது. நம்மளால் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி யானைகளை மனிதர்களை துன்புறுத்துறதுக்கு போனால் நேராக போனால் அவங்க கூட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, ஒரு டீ கேனில் எடுத்துக்குவார், டீ can எடுத்துக்குவார். அது ஃபுல்லாக டீ நிரப்பிட்டு ரொட்டி பிஸ்கட்லாம் எடுத்துட்டு மண்ணெண்ணெய் எடுத்துக்கிடுவார். எடுத்துகிட்டு ஒவ்வொரு கிராமமாக போவார். போயிட்டு டீயை ஊற்றிட்டு பிஸ்கட் எடுத்துட்டு என்னம்மா அந்த மாதிரி பிரச்சனையா என்னாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஃபஸ்ட்டு அவங்க சைடு இருந்து பேசுவார். ஒரு விவசாயி க படுற கஷ்டத்தை எப்படி படுறாரு, ஆமாப்பா அந்த விலங்குகள்லாம் அப்படிதான்ப்பா, அப்படிப்பா அப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஃபஸ்ட்டு லிங்க் ஆவார். அடுத்து என்ன பண்ணுவார்னா, நைட் ஆனோடனே அந்த விளக்கு மண்ணெண்ணெல்லாம் ஊற்றி விளக்கு ஏற்றுவாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க, ஊற்றி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, எங்கே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றின பிறகும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலங்குகளை பற்றி பேச ஆரம்பிப்பார். ஏன் அந்த மாதிரி வருது, நம்மளும் அதை பற்றி பார்க்கணும்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு அவங்க கூட மிங்கிள் ஆயிடுவார். ஸோ டூலு வந்து எப்படின்னா இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் டூலு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிறாரு. இந்த மரங்கள் நட்டு கிட்டத்தட்ட அவரும் இருபத்தஞ்சாயிரம் மரங்களுக்கு மேலே நட்டு யானைகளையும் ஊருக்குள்ளே வராத அளவுக்கும் இவங்களும் யானைகளை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கும் அந்த ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம் பண்ணுறாரு. இதுக்கிடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பத்தாறு யானைகள் இறந்துருக்கு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும், பத்தொன்பது வரைக்கும் எழுநூ எழுநூத்தி நாற்பத்தாறு மனிதர்கள் இறந்திருக்காங்க. ஸோ ரெண்டு சைடும் இழப்புகள் இருக்கு. இது சரி செய்யதான் அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு கண்காட்சி நடத்துறாரு. இவர் எடுத்த போட்டோக்கள்லாம் வச்சு அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து மேக்னான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. அவங்களும் இந்த வன வனவிலங்குகளை பற்றி வராங்க. ஸோ ஒரு கட்டத்தில் அவங்களும் அவருக்கு இவரை உங்களை பிடிச்சிருச்சு. ஸோ ஃபோன் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பாம்பு வந்துச்சுன்னா எனக்கு இந்த நம்பர் பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு போய் பாம்பை பற்றியே பேசாமல் விலங்குகளை பற்றி பேசாமல் இவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறாங்க ஃபோன் மூலமாக. அதுக்கு கட்டத்தில் கட்டத்தில் காதல் கல்யாணமாக மாறுது. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த சமூக சேவைகள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பண்ண ஆரம்பிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. இது இவர் மட்டும் இல்லாமல் இவரை சுத் இவரை வந்து ஒரு ஆளாக ரெண்டு ஆளாக பண்ணுறதுக்கு முதலாக இவர் இது இது மாதிரி என்னென்ன ஆர்வம் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் ஒன்றிணைச்சு இவர் வந்து ஒரு தொள்ளாயிரம் இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு விலங்கு வந்துருச்சுன்னா இவரோட டீம் அங்கே போய் நின்றும். ஸோ தொள்ளாயிரம் இளைஞர்களை assam ஸ்டேட்ல ஃபுல்லாமே இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். இவரை வந்து இப்போ எல்லா நீங்கள் டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கலாம், இல்லை மற்ற இடத்துல பா டிஸ்கவரி மற்ற யூடியூப் சேனல்லையும் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இவர் ஃபேமஸ் ஆகிட்டாரு. இது இது வந்து இது இந்த மாதிரி வந்து நம்ம india ஃபுல்லும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாமே நடக்கணுன்றது தான் அவரோட ஆசை. ஸோ விலங்கு விலங்கு இது இது வரைக்கும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு விலங்குகள் கடந்த ஒரு முப்பது வருடமா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறு விலங்குகள். விலங்குகள்னா உங்களுக்கு எல்லாமே தான், ஒரு கரடி குட்டி, முயல் குட்டி, ஒரு பாம்பு, யானை, மானு, ஸோ இந்த மாதிரி எல்லா விலங்குகள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு அசாம்ன்றது எவ்வளோ பெரிய காடு, அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பொக்கிஷமான இயற்கை வளங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு விலங்குகளை காப்பாற்றிருக்காரு. ஸோ இதனால வந்து அவருக்கு வந்து வேர்ல்டு வைல்ட் லைஃப் சேவ் அவார்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது போக இன்னும் சில சிறப்பான சமூக சேவைக்கான விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம யானைக்குரிய நம்ம ம விலங்குகளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் விலங்குகள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதோட வாழ்விடத்தை அழிக்காமல் இருந்தால் நம்ம வாழ்விடத்தை அது டிஸ்டர்ப் பண்ணான்றது தான் அவரோட கருத்து. இவரே போல் சூப்பர் ஹியூமன்ஸு நம்ம வரப்போகிற வீடியோஸில் இடையிடையில பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டோலு யானை மனிதன், அசாமின் யானை மனிதன் போல் வெவ்வேறு விதமான மனிதர்களை வெவ்வேறு விதமான வீடியோஸ்களில் வரப்போகிற வீடியோஸ்களை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.